நான் வந்தவொடனே என் தம்பி கேட்டான், ஐயா எங்களுக்கு 10.5% எப்பயா கிடைக்கும்? இந்த ஆதங்கம் எத்தனை தம்பிகளும் என் தங்கைகளுக்கு இருக்கு. என்ன ஆதங்கம்? ஏ ஐயா, நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், எங்க அப்பா அம்மா காப்பாத்தணும், என் குடும்பத்தை முன்னேற்றணும். இந்த ஆதங்கம் கோடிக்கணக்கான என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் இருக்கு. அவன் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. உச்ச நீதிமன்றம் 1311 நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. இந்தியாவிலே பெரிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், அதற்கு மேல முறையீடு கிடையாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் 1311 நாளுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். என்ன? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை, தாராளமாக நீங்கள் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ வழங்குங்கள், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள். 1311 நாளுக்கு முன்பு தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் அத எந்த ஒரு மரியாதை கொடுக்கல, அதை பத்தி எந்த ஒரு கண்டுக்கல. வேண்டுமென்றே ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, வேண்டுமென்றே. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம். 30 நாள்ல கொடுக்கணும், ஆனா 1300 நாள் கொடுக்காம வேண்டுமென்றே கொடுக்காம இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை தூக்கி எறியுங்கள், தூக்கி எறியுங்கள். எனக்கு கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. இந்த 4.5 ஆண்டு காலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை 5 முறை, 3 முறை நேரடியாக கேட்டிருக்கின்றேன். 2 முறை நான் அதிகாரிகளை சந்தித்தேன். ஐயா அவர்கள் 2 முறை சந்தித்தார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ முறை பேசினாங்க, சந்திச்சாங்க. என்னன்னு, யோ எங்களுக்கு கிடைக்கிற நியாயமான இடஒதுக்கீடை கொடுங்கன்னு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல. தூங்குறவங்களை எழுப்பலாம், ஆனா தூங்குறவ போல் நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. ஸ்டாலின் தூங்குறவ போல் நடிச்சிட்டு இருக்கிறார். ஆனா கேட்டு எனக்கு கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவு பண்ணீங்கன்னா கேட்கிற இடத்துல இருந்து கொடுக்கிற இடத்துக்கு நாம் செல்வோம். கேட்கிற இடத்துல இருந்து கொடுக்கிற இடத்துக்கு நம்ம போனோமா வேணாமா? போனோமா வேணாமா? அந்த கையெழுத்து போற இடத்துக்கு நம்ம போனோமா வேணாமா? அப்போ நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும், ஒன்னா சேரணும். சேர்ந்து இந்த திமுகவே வீட்டுக்கு அனுப்புனா கொடுக்கிற இடத்துல, கையெழுத்து போற இடத்துல நம்ம வருவோம், நம்ம வருவோம். நம்ம யார்கிட்டயும் இப்ப கேட்கணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்டையும் நம்ம பிச்சை எடுக்க வேண்டாம். நம்ம உரிமைகளை நம்மளே வாங்கலாம், நம்மளே கையெழுத்து போடலாம், நம்மளே எடுத்துக்கலாம்.
இந்த நிலை வரணுமா வேணாமா? எவ்வளவு காலமாயா நம்ம பிச்சை எடுத்துட்டு இருப்போம்? எவ்வளவு காலமாயா நம்ம கேட்டுட்டு இருப்போம்? இவங்ககிட்டலாம் கேட்கிற, அதாவது இவங்க கிட்டலாம் நம்ம கேட்க வேண்டியதா தலையெழுத்தியா? அதுதான் எனக்கு புரியல. இவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்கணும், இவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்கணும். இவங்கெல்லாம் யார்? யா தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவர்களா? தமிழ்நாட்டின் நிர்வாகம் என்னன்னு தெரியுமா இவங்களுக்கெல்லாம்? எதுவுமே சமூக நீதினா என்னன்னு தெரியாது. திமுக சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிடுச்சு, குழி தோண்டி ஆழமான குழியில புதைச்சிடுச்சு. இவங்க கிட்ட எல்லாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. தூக்கி போடுங்க, தூக்கி போட்டு நம்ம ஆட்சியை கொண்டு வாங்க. நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி கேட்கறதே நல்லா இருக்கு. அதற்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இருந்து, ஒன்று சேர்ந்து, ஒற்றுமையாக இருந்து, இன்னைக்கு என் சகோதரிகள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம் ஒரு முடிவு. இன்னைக்கு என்ன முடிவு? வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கு நீங்க எடுக்கணும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது, திமுக வர. அந்த முடிவு தெளிவா, அந்த முடிவு தெளிவா எடுத்து. அப்படி அந்த முடிவு எடுத்து, ஏன்னா இப்ப நீங்க மட்டும் இல்ல, நான் தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு வரேன்ல, அங்க பாக்குற மக்கள் எல்லாம் இதே மனநிலையில் தான் இருக்கிறாங்க. இங்க நம்ம பகுதியில மட்டும் கிடையாது, தெற்க திண்டுக்கல்ல போனா இதே தான், தூத்துக்குடி திருநெல்வேலி போனா, நாகர்கோயில் போனாலும் சரி, மதுரை போனாலும், கோயம்புத்தூர், திருப்பூர், காவிரி டெல்டா, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டம் எங்க போனாலும் அங்க மக்களுடைய மனசு போதும்பா, இவங்க வீட்டுக்கு அனுப்பணும்பா, மோசமானவங்கப்பா.